எந்த அதிகாரியும் வந்து இது வரைக்கும் பார்க்கவே இல்லை.
சீர்காழி அருகே பல ஏக்கர் அளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
இங்க பாருங்க, சம்பள நிலையை பாருங்க, நட்ட நடுவுலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ, இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நட்டு நட்டு வீணாக போகுது. இந்த அரசாங்கம் வந்து யாருமே கண்டுக்க மாட்றாங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் திருவெண்காட்டை அடுத்த சின்ன பெருந்தோட்டம் கிராமம் கடற்கரைக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் நிரம்பி வரும் மழை நீரால் முன்னூறு ஏக்கர் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியது. இதனால் வேதனையடைந்துள்ள அப்பகுதி விவசாயிகள் பிரதான வடிகாலான செல்வனாறு வலது கரையை பலப்படுத்தி கடல் நீர் உட்புகாமல் ஆற்றின் முகப்பு துவாரத்தில் கதவணை அமைத்து தரவும், பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை உரிய கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
இதெல்லாம் எந்த காலம் வந்து எங்களுக்கு சேர போது? நாங்கள் என்ன இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் கோயிலுக்கு தான் வரணும் குடியிருக்கா.
செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். வேற இதை ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு என்னண்டா? இங்க பாருங்க, சம்பள நிலையை பாருங்க, நட்ட நடுவுலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ, இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நட்டு நட்டு வீணாக போகுது. இந்த அரசாங்கம் வந்து யாருமே கண்டுக்க மாட்றாங்க.
எந்த அதிகாரியும் வந்து இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. எந்த அதிகாரியும் இது வரைக்கும் வந்து இந்த சைட்லாம் சுத்தமாக இன்னும் தண்ணியே வடியல. இது வந்து ரெண்டு நாளுக்குள்ள, இது மூணு நாள் நாலு நாளுக்குள்ள இந்த மாதிரி ஆயிட்டு.